அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 10ஆம் வகுப்பு அறிவியலில் செப்டம்பர் 2021இல் நடைபெற்ற, அதாவது சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமுடைய சயின்ஸு தேர்வுத்துறையால் வழங்கப்பட்ட கீ ஆன்சரை பார்க்கலாம். இதில் 1 மார்க்லாம் பார்த்துங்க. இதில் இந்த லூயிஸ் பாஸ்டர் தான் புக்கு உள்ளேருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான விடையை 2 மார்க் கொஷனில் கேட்டிருந்தாங்க 5ஆம் பாடத்துலேருந்து. அடுத்து செவி உணர் ஒலியின் அதிர்வெண், அப்புறம் அந்த குறைந்தபட்ச தொலைவு, அப்புறம் வந்து அந்த எத்தனாலுடைய பயன்கள் ஏதாவது 2 ஏதோ சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் சுவாச ஈவு, சுவாச ஈவில் இந்த சமன்பாடு ஏதுனா கூட போதும்னு சொல்லி கடந்த வருஷம் சொல்லியிருந்தாங்க. அடுத்து மனித விந்து செல்லின் அமைப்பு, அதில் பார்த்தீங்கன்னா படத்துக்கு ஒரு மார்க்கு, பாகத்துக்கு ஒரு மார்க். அடுத்து புக்கு உள்ளேருந்து இந்த கொஷின் கேட்டிருந்தாங்க, பரிணாமம் என்றால் என்ன, அது ஒரு 2 மதிப்பெண் வினாக்களில் வந்திருந்தது. அதுக்கப்புறம் உடல் செல் ஜீன் சிகிச்சை மற்றும் இன செல் ஜீன் சிகிச்சை வேறுபடுத்துக, ஏதாவது 2 பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் புற்று செல்லு சாதாரண செல்லை வேறுபடுத்துக, அது ஏதாவது ஒரு 2 பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் மின்னணு கழிவுகள் எவ்வாறு உற்பத்தி ஆகின்றன, 22ஆம் பாடத்துலேருந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அப்புறம் 22வது கேள்வி கம்பல்சரி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அவகாற்ற விதியை வரையறு, அது கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அடுத்து இந்த 4ஆம் பாடத்துலேருந்து மின்னோட்டவியல் பாடத்துலேருந்து அந்த குறியீடுகளை கொடுத்துட்டு அதனுடைய பேர் கேட்டிருந்தாங்க. சாரி, அந்த குறியீடோடைய வரைய சொல்லியிருந்தாங்க. 4க்கு அரை மார்க்கு. அப்புறம் ஒரு கணக்கு, அப்புறம் அணுக்கட்டு எண் என்றால் என்ன, அதுக்கு ஒரு 2 மார்க்கு. அப்புறம் அதோட சேர்ந்து கார்பன் டை ஆக்சைடின் அணு நிறைக்கு ஒரு 2 மார்க்கு. அப்புறம் துரு என்பது என்ன, அதுக்கு 1 மார்க்கு, ஃபார்முலாவுக்கு 1 மார்க்கு. அப்புறம் உலோக அரிமானத்தை தடுக்கும் முறைகள், அதுக்கு 2 மார்க்கு, அந்த துருக்கு சேர்த்து. அப்புறம் ஒளிச்சேர்க்கை, ஒளிச்சேர்க்கையின் நிகழ்ச்சிகள், அதுக்கு 1 மார்க்கு. அப்புறம் அது எங்கே நடைபெறுது, அதுக்கு அரை மார்க்கு. அப்புறம் காற்று சுவாசம் மற்றும் காற்றில்லா சுவாசம் வேறுபடுத்துக, அது ஒரு 2 மதிப்பெண் வினாக்களில் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வாயு நிலையில் தாவர ஹார்மோன் எது, அதை வந்து அதனுடைய பயன்கள், அதை பற்றி 4 மார்க் கொஸ்டின். அடுத்து பூவின் மகரந்த பையில் உள்ள மகரந்த தூள் சூழ்முடி மகரந்த சேர்க்கை என்றால் என்ன, அப்புறம் மகரந்த சேர்க்கை மூலம் கருவுறுதல் நடைபெற்று கனியும் இதை மகரந்த சேர்க்கையின் பயன்கள் கேட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் குரோமோசோமின் அமைப்பு, அமைப்புக்கு 2 மார்க்கு, படத்துக்கு 2 மார்க்கு. படம் வரைஞ்சி பாகம் குறிக்கணும். அதுக்கடுத்து மருத்துவத்துறையில் உயிர் தொழில்நுட்பவியலின் பயன்கள், ஏதாவது ஒரு 4 பாயிண்ட் எழுதினீங்கன்னா அதுக்கு 4 மதிப்பெண்கள். அதுக்கப்புறம் மழைநீர் சேகரிப்பு முறைகள் பார்த்தீங்கன்னா 4 பாயிண்ட்டுக்கு 4 மார்க்கு. அப்புறம் அந்த 32 கம்பல்சரி கணக்கு பார்த்தீங்கன்னா அந்த 6ஆம் பாடத்துலேருந்து ஒரு ஆல்ஃபா சிதைவை கேட்டிருக்கிறாங்க. அதனால் உருவாக்கக்கூடிய நியூட்ரான்களின் எண்ணிக்கை, இந்த சமன்பாட்டுக்கு 2 மார்க்கு. கண்டுபிடிக்கிறீங்க பார்த்தீங்களா நியூட்ரான் எண்ணிக்கைக்கு 2 மார்க். அடுத்து பிக் கொஸ்டினில் நியூட்டனின் 3 விதிகளை விளக்குக. பார்த்தீங்கன்னா முதல் விதிக்கு 2 மார்க்கு, இரண்டாம் விதி எழுதி சமன்பாடு எழுதினா 2.5 மார்க்கு, மூன்றாம் விதி எழுதி சமன்பாடு எழுதினீங்கன்னா 2.5 மார்க். அதுக்கப்புறம் கிட்ட பார்வை தூர பார்வை வேறுபடுத்துக. இது பார்த்தீங்கன்னா 5 மதிப்பெண்களில் கேட்டிருந்தாங்க. இது கூட சேர்த்து குவிலென்ஸின் பயன்கள் கேட்டிருந்தாங்க. குவிலென்ஸின் பயன்களுக்கு 2 மார்க்கு. அடுத்து MgSO4 7H2 வெப்பப்படுத்தும் போது என்ன நிகழ்கிறது, அதனுடைய சமன்பாடு பார்த்தீங்கன்னா அதை எழுதினா 2 மார்க்கு, அந்த சமன்பாட்டுக்கு 1 மதிப்பெண்கள். அதுக்கப்புறம் ஈரம் உறிஞ்சும் சேர்மங்கள், ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்கள் 4 பாயிண்ட்டுக்கு 4 மதிப்பெண்கள். அப்புறம் வெப்ப சிதைவு வினை என்றால் என்ன, அந்த வினை எழுதி சமன்பாட்டை எழுதினா 3 மார்க்கு. மீள்வினை மீளா வினை, அதுக்கு வந்து 4 பாயிண்ட்டுக்கு 4 மார்க். அடுத்து ரத்தத்தின் பணிகள் பார்த்தீங்கன்னா 5 பாயிண்ட்டுக்கு 5 மார்க். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இந்த ரத்தத்தின் பணிகளோடு சேர்த்து அந்த இலைத்துளையில் நீராவி போக்கு பற்றி ஒரு கேள்வி, அதுக்கு 2 மதிப்பெண்கள் கேட்டுக்கிறாங்க. அடுத்து அந்த மது அருந்துபவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்தல், அது பார்த்தீங்கன்னா 5 மதிப்பெண்கள், 3 5 மார்க். அப்புறம் உடல் பருமனுக்கான காரணிகள் ஏதாவது 2, ஏன்னா 2 மதிப்பெண்கள். இது போன்ற விடை குறிப்புகளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.